நீ அடுத்தது ஏதாவது நான் உனக்காக தான் வேற கதை கேட்டிருக்கேன், ஏன்னா நான் தெலுங்குல பண்ணா நீ அதை தமிழ்ல பண்ணிடுவல்ல அப்படிலாம் சொன்னான். அப்பெல்லாம் நான் மனசுக்குள்ளேயே ஒரு விஷயம் வச்சிருந்தேன். இப்பதான் நான் எதுவுமே வச்சுக்கிறது இல்லையே. இப்ப சொல்லட்டுமா? ஏன்டா டேய், உனக்கு ஒரு ஹிட்டு கொடுக்கறதுக்காக எங்க வீட்டுக்குள்ளேயே நாங்க ஒரு டைரக்டரை வளர்த்து அவனுக்கு எங்க கதையை கொடுத்து ஸ்கிரீன் பிளே எழுதி உனக்கு பொம்மரில்லுன்னு ஒரு படம் கொடுத்தா இப்படிலாம் நீ கிண்டல் பண்ணுவ அப்படின்னு நான் நினைச்சேன். ஸோ அதனால ஒன்னா வளர்ந்துட்டோம், அப்படியே பல கதைகள் பார்த்து அப்படியே வளர்ந்துட்டோம். ஆஹ் இன்னைக்கும் அவரை பார்க்கும்போது எனக்கு அதே சந்தோஷம், என்றைக்குமே அது இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அவருடைய திறமை வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த படம் பார்க்கும்போது நான் கோமாளி பண்ணியிருக்கிறதுனால, ஸ்கூல் கேரக்டர் பண்ணியிருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஏர்லியாக பண்ணிட்டேன். ஆனால் நீ ரொம்ப லேட்டாக பண்ணியிருக்கிற, ரொம்ப கஷ்டம் அது. வயசை பற்றி பேசல, பர்ஃபார்மன்ஸ் பற்றி நான் பேசுகிறேன், வேற எதுவுமே கிடையாது. அந்த ஒரு ஒரு ஷார்ட் நீங்கள் நோட்டீஸ் பண்ணுங்க. ஆஹ் இது வந்து என்னை ரெஃபரன்ஸாக கூட வச்சு அந்த ஷார்ட்டை பாருங்க. அப்புறமா ரிலீஸ்க்கு அப்புறம் அந்த ஒரு செவுத்துலேயே சாஞ்சிட்டு பேசுவார். அந்த வயசுல, ஒரு பதினேழு வயசுல அப்படிதான் இருந்தோம் நம்ம எல்லாரும். அது அதை நோட்டீஸ் பண்ணி அந்த ஒரு கேஷுவலாக செவுத்துல சாஞ்சிட்டு, அதே வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுல பார்த்தீங்கன்னா அப்படி பண்ண மாட்டார் அவரு. ஒரு மனுஷன் வந்துட்டு அவனுடைய ஸ்கூல் டேஸ்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாற்பது ஆ நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும், ஆமாம் ஆமாம் இல்லை கதை சொல்ல, நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் எப்படி வந்து அந்த வளர்ச்சி, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் ரொம்ப கஷ்டம் அது பண்ணுறது. அண்ட் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சில விஷயங்கள் அவர் நோட்டீஸ் பண்ணி பண்ணதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஆம், எப்பவுமே சித்தார்த் பற்றி எனக்கு ஒன்று தோணும், தப்பான படங்கள் பண்ணதில்லை அவர். அது அது வந்து ரொம்ப கஷ்டம், சினிமாவில் வந்து ரொம்ப கஷ்டம். அண்ட் எப்பவுமே நீ தப்பான படம் பண்ணக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன். All the best and keep giving great movies. உன்னை நம்பி பல டைரக்டர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்கு நீ ஒரு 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 எக்ஸாம்பிளாக இருக்க அப்படின்னு நினைக்கும் போது, ஒரு சப்போர்ட்டாக இருக்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. All the best. And எனக்கு என் யூனிட்லேயே பேர் ஞாபகம்.